மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, வேற்று மதத்தில் வந்து ஒரு திருமணம் இதையெல்லாம் அதற்கேற்ற போல குருவும் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுத்துருவாரு. ரொம்ப அருமையாக பார்க்குறார். வெளியூர் வேலை வாய்ப்பு நமக்கு பற்றோம். நம்ம இதை இன்னைக்கு யோசனை பண்ணே இருப்போம். இப்பெல்லாம் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம ஃபோனில் யூடியூப் காட்டிடுதுன்னு இது ஒரு பொருளி வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இந்த சாயா கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, மிதுனத்திற்கு பாக்கிய ராகுவாக வருகிறார். அதற்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வீடு கொடுத்த சனி பத்துல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து ராசியில வந்து அமர்ந்துட்டார். இதற்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? ஸ்தான பலங்கள் அங்கங்கே வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கிய ராகு எங்களுக்கு வந்து என்னம்மா கொடுக்க போறாரு? நிறைய வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய முயற்சிகள், நிறைய வந்து ஒரு எங்களை நாங்களை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு களம் கிடைக்காதா? அதாவது திறமை இருந்து ஒரு அறிவு இருந்து எங்களுக்கான ஒரு வழித்தடம் அமையல, எங்களுக்கான ஒரு களம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை தட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தான் வந்து இந்த ராகு எடுத்துட்டு வந்து கொடுக்க போகிறார். சனி அதற்கு வந்து கை கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய அபார வளர்ச்சி, சாதனை, பொருளாதார வளர்ச்சி, பிஸ்னஸ்ல வந்து நீங்க போடக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வெளியூரில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் நம்ம இந்தியாவுக்கு வந்துடுவாங்க. இந்தியாவுக்கு வந்துட்டு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஏன்னா எப்போ வெளியூரில் சண்டை வரும்னு இப்போலாம் சொல்ல முடியல. எப்போ எவன் குண்டை போடுவான், சேர்த்து வச்ச பணம்லாம் போயிடுன்ற ஒரு பயத்திலேயே எல்லாரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிளானட்ரி பொசிஷன் அப்படி இருக்குது. பன்னெண்டில் என்னைக்கு சனி போனாரோ ஒவ்வொரு நொடியும் வந்து இந்த பணம் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பயமாகவே இருக்குது, என்னதான் பண்ணுறதுன்ட்டு. அதுக்கு தான் இந்த பதிவுகள்லாம் பார்த்து நம்ம இப்போ ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஃப்டி பண்ணிக்கொள்ளணும். அப்போ இந்த காலகட்டம் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் செய்யணுன்றவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான ஒரு சூழல் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி அருமை, நல்லா வந்து ஒரு மேற்கல்வி படிக்கிறோம், ஒரு டபுள் டிகிரி படிக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பானது. பெண்களுக்கு நீண்ட நாள் மனதில் தேக்கி வைத்திருந்த ஆசைகள், நான் ஒரு சுயமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேம்மா, என்னதான் எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் எனக்கான ஒரு தனித்திறமையை வெளிக்காட்டணும் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அருமையாகவே இருக்கும். வண்டி, வீடு, வாகன யோகம் வந்து மிக சிறப்பாக அமைவது. இதெல்லாம் வந்து இந்த ராகு வந்து கொடுக்க வந்திருக்கிறாரு. நல்லா வேற்று மதத்தில் வந்து ஒரு திருமணம் இதையெல்லாம் அதற்கேற்ற போல குருவும் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுத்துருவாரு. ரொம்ப அருமையாக பார்க்குறார். வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூருக்கு செல்வது, வெளியூரில் சொத்து வாங்குவது, தந்தை சொத்து கிடைக்கும், தந்தை வழி இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும், பூர்வீக சொத்து கிடைக்கும், குலதெய்வ வழிபாடு போய் இந்த காலகட்டம் செய்வீங்க. தடைப்பட்டிருந்த குலதெய்வ வழிபாடுலாம் இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு புத்தி சாதுரியம். மிதுனம் வந்து ரொம்ப அறிவு வீடுன்னு சொல்லிட்டோம். இது எவ்வளோக்கு எவ்வளோ சிவ வழிபாடை செய்தோ, சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த புதன் வந்து ரொம்ப சிநேகிதன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் வந்து பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று வணங்கும் பொழுது உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்கு ஆகும். புதுமை விரும்பிகள், ஏதாவது ஒரு புதுமையை படைத்து கொண்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் தொழிலில் மிக சிறப்பான வந்து ஒரு புதுமைகளை வந்து நீங்கள் புகுத்துவீங்க. ஒரு பிஸ்னஸில் இல்லை ஒரு ஊடகத்தில் இருக்கிறோம், ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் இருக்கணும், நீங்களாக வந்து புதுமையாக ஒரு ப்ராஜெக்ட் கண்டுபிடிச்சிருவீங்க, ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சிருவீங்க. அது பெரிய அளவில் பேசி உங்களுக்கு வந்து ஒரு அதற்கான ஒரு இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? நம்மளுக்கு ஒரு நீண்ட நாள் பணம், உங்களுக்கான அந்த ராயல்ட்டிலாம் கிடைக்கிறது. இந்த கலை இலக்கியத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்க, பேச்சுத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறை சிறக்கம். நம்ம கலைத்துறைனா என்ன? படிப்பை படிப்பு ச கலைத்துறை தான். நம்ம கவிதை, கட்டுரை, அதே போல் சமையல் துறை, அழகுத்துறை, எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் இப்போ அருமையான காலகட்டம்னு சொல்லலாம். நிறைய வந்து இந்த மிதுனம் எதை எதிர்பார்த்தனா ப்ரொஃபஷனில், பொருளாதாரத்தில், எனக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில், அதே போல் எங்களுக்கு வந்து வாழ்க்கையினுடைய ஒரு வளர்ச்சியில் இதெல்லாம் வந்து அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போ எங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், நாங்கள் எப்படி வந்து அதில் வந்து ஒரு டெவலப் பண்ணணும், ஒரு புதுமையை பு புகுத்தணும், அதில் வந்து எப்படிலாம் நாங்கள் வந்து செய்து கொள்ளணுன்ற காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அதற்கான வழியை கொடுத்துறோம். அதே போல் அதுக்கு நான் ராகு வந்து டைரக்டாக எடுத்துகிட்டு வந்து ஆட்களை விட்டுருவாங்க. இனம், மதம், மொழி தாண்டி ஒரு அந்நிய மொழி பேசுபவரால் உங்களுக்கு சிறப்பான ஒரு உதவி வாய்ப்புகள்லாம் கிடைச்சிடும். கேது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு இன்ட்யூஷனாகவே எல்லாத்தையுமே சொல்லிடுவார். மனசுல நமக்கு பற்றும், நம்ம இதை நீங்கள் யோசனை பண்ணே இருப்போம். இப்போல்லாம் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம ஃபோனில் யூடியூப் காட்டிடுதுன்னு இது ஒரு பொருளி வந்துக்கிட்டு இருக்குது. மனசுல நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, ஃபோனை எடுத்த உடனே நான் நினச்சது யூடியூப்ல வந்துடுதுங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி இப்போ என்ன பண்ண, மூணில் வந்திருக்க கேது உங்களுக்கு நிறைய இன்ட்யூஷனை கொடுத்துரும். நீங்கள் எதை சார்ந்து, இல்லை ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு பொருளாதார விஷயமா, இல்லை நான் வந்து இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், என் உறவு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இறங்கி போனீங்கன்னா அதற்கு சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு தேடியே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ அதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியெல்லாம் பார்த்துக்கணும் செய்யணுன்றவங்க நல்லா சிறப்பான ஒரு வைத்தியமும் கிடைச்சிடும். அந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் கேது மறைமுகமாக இருந்து உங்களுக்கு உதவி பண்ணிடுவார். பிரச்சனை அப்படின்னு உட்காரவே முடியாது. உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் எல்லா விஷயத்துக்குமே. அது உங்களுக்கு ஒரு எழுதி வைக்கிறீங்க, ஒரு நூறு பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு அந்த நூறு பிரச்சனைக்கே இப்போ வந்து ஒரு நிரந்தர தீர்வு தீர்வு வந்து ஒரு சும்மா வந்து அப்போ அப்போ கிடைக்கிற ஒரு டெம்பரவரி தீர்வு கிடையாது, ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை வந்து கொடுத்துரும். ரொம்ப அழகாக இந்த சாயா கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க தான் வந்து நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கண்ணிமைக்கிற நேரத்தில் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க, இதை எப்படி தான் இந்த வேலையை செய்யறது அப்படின்னு. டக்குன்னு ஒருத்தர் வந்துருவார், இப்படி செஞ்சுட்டு போப்பான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நம்ம இவ்வளோ நேரம் இதை யோசனை பண்ணோம், இவர் வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அதை செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மன நிறைவு, மன மகிழ்வு கொடுத்துரும். அப்படிதான் வந்து இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பாக்கியத்தை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, ஒரு ப்ரமோஷன் பதவி, தொழில் தான், ஐயோ எனக்கு நல்ல ஒரு பொருளாதார வருவாய் வரணும், இது வரைக்கும் என்னுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வுலேருந்து ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு. இதுதான் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். உயர்வு வந்து சும்மா கிடைக்கல, அதே போல் புகழோடு கிடைக்க போகுது. புகழ் ஒரு சிலருக்கு வந்து வெறும் புகழ் தான் கிடைக்கும், இப்போ புகழோடு கூடிய பணமும் கிடைக்க போகுது. பெண்கள்லாம் நல்லா வந்து உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. இது பெண்களுக்கான காலகட்டம். ஒரு நிரந்தரமான ஒரு ஃபீல்டில் போய் அமர்ந்து விடுவது உங்களுடைய சாதுரியம், சாமர்த்தியம். உழைப்பு மட்டும் இங்கே பன்மடங்காக இருக்கணும். உங்கள் முயற்சிகளை வந்து அதிகப்படியாக போகணும். தடைகள்லாம் இருக்குதுன்னா விநாயகருக்கு ஒரு இருபத்தோரு சுற்று சுற்றி ஒரு மூணு செதற்காயை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து அடித்து தூள் கலப்பி அட்டகாசமாக களமிறங்கிடும் மிதுனம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்டம் இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது குரிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைபடுது, எங்களுக்கு தொழில் தடைபடுது, திருமணம் தடைபடுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம், அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம். உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவா இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவா இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்ப ராகு காலத்தில் து நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை நாலு டு நாலரை, அதே போல வெள்ளிக்கிழமை பதினொன்றையிலிருந்து நம்மளுக்கு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது, எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது.
நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். உங்களை இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் டைட்டிலே. அதனால் இந்த ragu kethu peyarchiயை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.